கோவை காலப்பட்டி பகுதியில் அடிசியா நிறுவனம் சார்பில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு சிலையை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் திறந்து வைத்தனர் கோவை மாநகரின் முக்கியமான இடங்களில் ஒன்றான காலப்பட்டி ரவுண்டானா பகுதியில் அடிசியா டெவலப்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் சார்பில் ஜல்லிக்கட்டு காலையை வீரர் அடக்குவது போன்ற பிரம்மாண்ட சிலை நிறுவப்பட்டுள்ளது இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் திறந்து வைத்தனர் இந்த நிகழ்வில் அடிசியா நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் உட்பட அந்நிறுவனத்தினர் பலர் கலந்து கொண்டனர் கோவையின் வளர்ச்சிக்கு தொடர்ந்து பங்காற்றி வருவதாகவும் தொடர்ந்து பங்காற்றுவோம் என்றும் தெரிவித்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் தொடர்ந்து திருச்சி மாவட்டத்திலும் இது போன்ற முன்னெடுப்புகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்தார் காலை வணக்கம் பத்திரிகை மட்டும் அனைவருக்கும் வந்திருக்கும் கூடிய அனைவருக்கும் நன்றி அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிசா நிறுவனம் சார்பாக இன்னைக்கு காலப்பட்டி ஜங்ஷன்ல இந்த ஒரு சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவா இந்த ரவுண்டான வந்து நாங்கள் பியூட்டிஃபிகேஷன் பண்ணி டெவலப் பண்ணி இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆணையாளர் கார்ப்பரேஷன் ஆணையாளர் அவர்களை வச்சு இன்னைக்கு இதை ஓப்பன் பண்ணியிருக்கோம் இதில் நாங்கள் ரொம்ப மிக்க நிகழ்ச்சி அடிஷா எங்கள் நிறுவனம் சார்பாக எப்பொழுதுமே நாங்கள் சிட்டியோட வளர்ச்சிக்கும் அதோடய பியூட்டிஃபிகேஷனுக்கு எனக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் கடைசியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட்ரேட்டுக்கு ஆஃபோச ரவுண்டான பண்ணோம் இப்போ கோவைப்பூர் ரவுண்டான பண்ணிட்டு இருக்கோம் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ரவுண்டான ஓப்பன் பண்ணியிருக்கோம் இது போல தொடர்ந்து எப்போவுமே நாங்கள் இந்த சிட்டி பியூட்டிஃபிகேஷனுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம் ஸோ காலப்பட்டி அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஆன ஒரு ஏரியா இன்னைக்கு சிட்டியோட டூ பாயிண்ட் ஸீ ரூவா இன்றைக்கி வந்துட்டு இருக்கு அதனால் இன்னைக்கு காலப்பட்டியோட ட்ராஃபிக் ஐலாண்ட்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபிகேஷனை ஓப்பன் பண்ண சார்னால இன்றைக்கி இந்த ஏரியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு இதாக வந்திருக்கு இன்னைக்கு அதனுடைய கவுன்சிலர் விஜயகுமார் சார் ஆகட்டும் இன்னைக்கு அவங்க எல்லாரும் மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணி ரவுண்டான ஓப்பன் பண்ண வச்சிருக்காங்க ஸோ இதை வந்து பத்திரிகையாளர் எனக்குமே எங்கள் கூட இருந்து இதை எப்போவுமே போய் சேர்த்திட்டே இருக்கீங்க போல் கோயம்புத்தூரில் நாங்கள் வளர்ச்சிக்கு எப்பவுமே துணையாக இருப்போம் அதாவது சிட்டியோட பியூட்டிஃபிகேஷன் ஆகட்டும் சிட்டியோட டெவலப்மெண்ட் ஆகட்டும் எஜுகேஷனுக்கு ஆகட்டும் இப்போ ஸ்கூல் ரெனோவேஷனுக்கு இப்போ தொடங்கி ஸ்டார்ட் பண்ண தொடங்கியிருக்கோம் போல் பல திட்டங்களை நாங்கள் எப்பவுமே ஒரு சிட்டியோட வளர்ச்சிக்கு தொழில் மட்டும் இல்லாம சிட்டி வளர்ச்சிக்கு கூட வந்து துணையா இருந்துட்டு இருக்கும்